ஹாய், வணக்கம். Myself Senthilkumar from Kallakurichi. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற video industrial corridors in India. So சமீபத்தில் வந்து dedicated freight corridor, western dedicated freight corridor, eastern dedicated freight corridor, அப்புறம் யூனியன் கேபினட் டெசிஷனில் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து C B I C Chennai Bengaluru industrial காரிடாரில் வந்து ரெண்டு நோடல் பெர்மிஷன் தந்திருக்கிறதா நம்ம படித்தோம். ஸோ இப்போ இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ்னால் என்ன, இந்தியாவில் எவ்வளோ இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் எந்தெந்த ஸ்டேட்ஸில் கவர் ஆகிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் இன்டெப்த்தாக ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவாக பார்க்கலாம். So before moving into the video, சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களால் பார்க்க முடியும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட்டில் ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் கண்டிப்பாக தாங்க. இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா தொழில் பெருவழி பாதைகள், தமிழில் தொழில் பெருவழி பாதைகள். So government of Indian government வந்து இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் அப்படிங்கிறது ஒரு டூ தௌசண்ட் த்ரீல ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையை இழுத்து அப்படி ஒரு ரெண்டாயிரத்தி மூணுல அவங்க தொ- அவங்க சொன்ன ரீசன் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணணும். அதுக்கு முதல்ல வந்து road N H, National Highways Authority of India அந்த மாதிரி இருக்கிறது விடாம இண்டஸ்ட்ரீஸ்க்காக மட்டுமே இண்டஸ்ட்ரியல் காரிடார் ப்ராஜெக்ட் கண்டிப்பாக தேவைப்படும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இது. ஸோ இதனால வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவங்களுடைய பொருட்களை வந்து துறைமுகத்துக்கு ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, இன்னொன்று இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகும் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் அதிகமாக நடக்கும். ஸோ இதனால வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்தியாவில் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட பிளான். ஸோ அதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ், தொழில் பெருவழி பாதைகள். சோஷியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டும் இதில் டெவலப் ஆகும் அப்படிங்கிறதும் கவர்மெண்ட்டோட மீனிங். ஸோ இந்த இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ்லாம் எந்த அமைச்சகத்துக்கு கீழே வருது அப்படின்னா Ministry of Commerce and Industries. ஓகேங்களா? Ministry of Commerce and Industry அமைச்சகத்துக்கு கீழே தான் இந்த இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் வருது. அதுலேயும் அந்த மினிஸ்ட்ரி கீழே இருக்கிற D I P, D I P P, Department of Promotion of Industry and Internal Trade அப்படின்ற டிபார்ட்மெண்ட் தான் இந்த இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் எல்லாமே செயல்படுத்துறாங்க.
ஸோ இந்த இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் நிறையா இருக்கிறதுனால அதுக்காக தனியாக N I C D I T, National Industrial Corridor Development and Implementation Trust அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் வந்து தனியாக உருவாக்கி உருவாக்கி இருக்கிறாங்க. நிக்டிட், National Industrial Corridor Development and Implementation Trust. So மொத்தம் அஞ்சு இண்டஸ்ட்ரியல் காரிடார் இந்தியாவில் செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஒன்று வந்து D M I C, Delhi Mumbai Industrial Corridor, A K I C, Amritsar Amrit Amritsar Kolkata Industrial Corridor, C B I C, Chennai Bengaluru Industrial Corridor, E C E C, East Coast Economic Corridor and B M I C, Bengaluru Mumbai Industrial Corridor. மொத்தம் இந்த அஞ்சு இண்டஸ்ட்ரியல் காரிடார் இருக்கு. First one Delhi Mumbai Industrial Corridor. இருக்கிறதுலே ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரியல் காரிடார் இதுதான். ஸோ இதுக்கு வந்து ஜப்பான் அரசாங்கம் நிதி உதவி கொஞ்சம் ஹெல்ப் பண்றாங்க. ஜப்பான் அரசாங்கம் நிதி உதவி கொஞ்சம் ஹெல்ப் பண்றாங்க. ஸோ மொத்தம் ஏழு மாநிலங்கள் இந்த காரிடார்ல வருது. டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா. ஏழு மாநிலம். டெல்லி, மும்பை நேஷனல் கேபிட்டல்ல இருந்து பினான்சியல் கேபிட்டல் வரைக்கும். ஓகேங்களா? ஸோ மேப்பை நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது வந்து மேற்கு, ஸோ வெஸ்டர்ன் சைடு. ஸோ அப்படின்னா freight corridor, Western Dedicated Freight Corridor இந்திய ரயில்வே அரசாங்கம் செய்திருக்கு. அதை மீன் ரயில் மூலமா சரக்கு போக்குவரத்து. ஓகேங்களா? மேற்கத்திய ரயில் சரக்கு போக்குவரத்து. இதுக்கு எக்ஸாக்டா சொல்லணும்னா மேற்கத்திய ரயில் சரக்கு போக்குவரத்து. ஸோ இதுல ரயில்வே வந்து ட்ரெயின் டெல்லியில இருந்து மும்பை வரைக்குமே. ஸோ இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா தாத்ரி அப்படின்ற இடம் உத்தரப்பிரதேசம். ஸோ டெல்லிக்கு பக்கத்துல தான். அங்க இருந்து நாவி மும்பை மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு வரைக்கும் இந்த ரயில் வந்து சரக்கு போக்குவரத்து இந்திய ரயில்வே திட்டமிட்டிருக்கு. ஸோ இது வந்து ஆறு மாநிலங்களை கவர் ஆகுது. டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா. ஓகேங்களா? ஸோ இந்த டெல்லி மும்பை இண்டஸ்ட்ரியல் காரிடார்ல ஏழு மாநிலங்கள், வெஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடார்ல ஆறு மாநிலங்கள். இதுல வந்து மத்திய பிரதேசம் வராது. Moving on to the next one, A K I C, Amritsar Kolkata Industrial Corridor. So இது வந்து முழுக்க முழுக்க இந்திய அரசாங்கமே இது பண்றாங்க. எந்த ஒரு வெளிநாட்டு நாட்டுக்கிட்ட இருந்தும் நிதி உதவி வாங்கல. ஸோ இது ஏழு மாநிலங்கள் கவர் ஆகுது.
Punjab, Haryana, Uttarakhand, Uttar Pradesh, Bihar, Jharkhand மற்றும் மேற்கு வங்காளம். ஸோ மேப் பார்த்தா தெரியும் ஈஸ்டர்ன் சைடு. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஈஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடாரை பற்றி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ செஷன்ல பார்த்தோம். ஸோ அது வந்து பஞ்சாப் மாநிலத்தில் இருக்க லூதியானால இருந்து மேற்கு வங்கத்துல இருக்க தான்குனி, கொல்கத்தா பக்கத்துல இருக்கிற வரைக்கும் அந்த ட்ரெயின் ரூட் டிராவல் ஆகுது. ஸோ இதுல ஆறு ஸ்டேட் வருது: பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட் அண்ட் வெஸ்ட் பெங்கால். இதுல வந்து உத்தரகாண்ட் வரல. ஓகேங்களா? A K I C Punjab to Kolkata. Next one C B I C Chennai Bengaluru industrial corridor. முழு ஜப்பான் அரசாங்கம் நிதி உதவி செய்யுது. ஓகேங்களா? ஜப்பான் அரசாங்கம் நிதி உதவி செய்யுது. ஸோ கவர்ஸ் மூணே மூணு ஸ்டேட் தான், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா. ஸோ நேத்திக்கு நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் வந்து நேத்திக்கு I mean December thirty twenty twenty அப்ப நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்துல வந்து ஆஹ் தும்கூர் கர்நாடகால இருக்குது. அதே மாதிரி கிருஷ்ணாபட்டினம் ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு. இதை ரெண்டையும் வந்து முக்கியமான டெர்மினல் நோடா இந்த சிபிஐசி சென்னை பெங்களூர் இண்டஸ்ட்ரியல் காரிடாருக்கு நிதி உதவி வழங்குறதுக்கு மத்திய அரசாங்கம் ஒப்புதல் இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து பொன்னேரி அப்படிங்கிறத முக்கியமான நோடா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அதுல வந்து லேண்ட் அக்விசிஷன் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கான ஃபண்டை இன்னும் ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க. ஓகேங்களா? சென்னை பெங்களூரு இண்டஸ்ட்ரியல் காரிடார் இந்த மேப்பை நீங்க நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகேங்களா? சென்னை பெங்களூரு இண்டஸ்ட்ரியல் காரிடார் ஒரு பிங்க் கலர்ல இருக்கு. அதுக்கப்புறம் பெங்களூரு டு மும்பை. ஓகேங்களா? பெங்களூரு டு மும்பை ஒரு காரிடார், மும்பை டு டெல்லி ஒரு காரிடார், அங்க பஞ்சாப்ல இருந்து இங்க ஒரு காரிடார், அதுக்கப்புறம் இந்தாண்ட ஒரு காரிடார் ஈஸ்ட் கோஸ்ட், அதை நான் வந்து மென்ஷன் பண்ணல நாங்க இங்க ஈஸ்ட் கோஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து தமிழ்நாடு வரைக்கும் வரும். அது என்னென்ன ஸ்டேட்ஸ் அப்படிங்கிறது பார்த்துடலாம். அடுத்தது E C E C East Coast Economic Corridor, East Coast Economic Corridor. So இது முழுக்க முழுக்க ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் கீழே கட்டப்படுது. ஓகேங்களா? ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் கீழே கட்டப்படுது. கொல்கத்தால இருந்து துத்தி தூத்துக்குடி வரைக்கும், தமிழ்நாட்டில் இருக்க தூட்டிக்கோரி, கொல்கத்தால மேற்கு வங்கத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்க தூத்துக்குடி வரைக்கும் இந்த காரிடார் டிராவல் ஆகுது. அஞ்சு மாநிலங்கள் மேற்கு வங்காளம், ஒடிஷா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் மற்றும் தமிழ்நாடு. ஓகேங்களா? மேற்கு வங்காளம், ஒடிஷா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் மற்றும் தமிழ்நாடு. அடுத்தது B M I C Bengaluru Mumbai industrial corridor, Bengaluru Mumbai industrial corridor. இதுக்கு நிதி உதவி அளிக்கிறது வந்து இங்கிலாந்து அரசாங்கம், இங்கிலாந்து அரசாங்கம். ஸோ ரெண்டே ரெண்டு ஸ்டேட்டு, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா. ஸோ மொத்தம் ஐந்து எக்கனாமிக் காரிடார் வந்து இந்தியன் கவர்மெண்டால அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடார் வந்து இந்தியன் ரயில்வே செயல்படுத்துறாங்க. ரெண்டே ரெண்டு டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடார் தான் இப்பைக்கு அப்ரூவல் பண்ணியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். ஒன்று வந்து ஈஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடார், ஓகேங்களா? பஞ்சாப்ல இருந்து மேற்கு வங்காளம் வரைக்கும். இன்னொன்று வெஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடார் உத்தரப்பிரதேஷ்ல இருந்து மகாராஷ்டிரா வரைக்கும். இது ரெண்டு dedicated freight corridor Indian railways மூலமா சரக்குகளை டிராவல் டிரான்ஸ்போர்ட் பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த டெடிகேட். அடுத்த டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடார் ப்ரொபோசல்ல இருக்கிறது வந்து சென்னை பெங்களூரு டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடாரும் ப்ரொபோசல்ல இருக்கு. ஸோ சென்னை பெங்களூரு இண்டஸ்ட்ரியல் காரிடார் ஃபுல்லா முடிஞ்ச வாட்டி இந்த சென்னை பெங்களூரு டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடாருக்கு பத்தி ப்ரப்போசலை நாம ரினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த எக்கனாமிக் இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல எது வந்து முழுக்க முழுக்க இந்திய அரசாங்கமே நிதி உதவி செய்யுது அப்படின்னா A K I C Amritsar Kolkata industrial corridor தான் முழுக்க முழுக்க இந்திய அரசாங்கம் நிதி உதவி செய்கிறது. சென்னை பெங்களூரு இண்டஸ்ட்ரியல் காரிடாருக்கு நிதி உதவி செய்யும் நாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜப்பான். சென்னை பெங்களூரு இண்டஸ்ட்ரியல் காரிடார் பங்கேற்கும் மாநிலங்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது மூணு தான். ஆனா கேரளா அரசாங்கம் அவங்களையும் இதை இன்க்ளூட் பண்ணணும் பல முறை கேட்டுக்கிட்டதுனால மத்திய அரசு வந்து கோயம்புத்தூர் டு கொச்சிக்கு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடார் வச்சு அந்த கோயம்புத்தூர் வந்து சென்னை கூட கனெக்ட் பண்ற இண்டஸ்ட்ரியல் காரிடார் வந்து ப்ரொபோசல்ல வச்சிருக்காங்க. ஓகேங்களா? Kochi to Coimbatore, Coimbatore to Chennai, Chennai to Bengaluru industrial corridor அப்படி ஒரு ப்ரொபோசல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பிளான் பண்ணியிருக்கிறாங்க. So with this I'm coming to an end for industrial corridor video session. Video மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ரீச் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்ட ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. And thank you and be safe.